அப்புறம் சிமா சிவா வந்து ஊமை புள்ளையாக வளர்த்துட்டீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வந்தது.
ஆமா, அதுக்கு நான் கடைசியா இது பண்ணலான்னு பார்த்தா.
ஏங்க அவ்வளோதாங்க, ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்புறம் ஆனால் அந்த பழம் சூப்பர் பழம். இது நான் நாட்டு தேன் வாழை. காலையிலேயே ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சுது.
ஆமா,
அடுத்தது இப்போ ஜூஸ் போடணும். அந்த இதை கொடு. ஒன்றும் இல்லை, ஜூஸ் நல்லா இருக்காமா?
கசக்குது ஒரு மாதிரி.
அப்புறம் எப்படி இருக்கும் பெரிய நெல்லிக்காய் ஜூஸு? கொஞ்சம் சக்கரை லேசாக தான் போடணும், அதிகமாக போட்டுலாம் குடித்தா அதோட இதே. ஓ
இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம திரும்ப டே ரொட்டீன் பார்க்க போறோம் ஃபேமிலி.
ஏன்னா அது தவிர வேறு எதுவும் எடுக்க வழி இல்லை.
ஆமா, குடம் ரெண்டும் புதுசுங்க, ஓட்டையாயிருச்சுன்னு இப்பதான் வாங்கி
இங்கே நான் தான் தூக்கி போட்டேன். ஒன்றில் வந்து
ஒரு வாரம் ஆச்சு. ஆமாம், செடி வச்சுட்டாரு கட் பண்ணி.
கத்தாழை வச்சிட்டேன். இது நேற்று வந்து ஒருத்தர்ட்ட போயிட்டு கோழி கடையில் போட்டு அதை நாசம் பண்ணி வச்சுருந்தாரு.
ஆமாம்
வாங்கின்னு வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கழுவி அதில் பாருங்க அந்த கொய்யா செடியை வச்சு விட்டேன்.
ஆமாம், அந்த இந்த
கிட்டத்தட்ட இது ஒரு வருஷத்துலேயே காய்ச்சிடுமா.
மினரல் வாட்டரு கேனுங்க, அதை கட் பண்ணி அதில் செடி வச்சுருக்கேன்.
ஆ அதனால சரி பத்திரமா வைக்குமே அப்படின்னு வச்சுருக்கேன். அடுத்து கா ஏன்னா குடம் தூக்கக்கூடாது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வெயிட்டை தூக்கக்கூடாதுல்ல, அதனால்
ஆமாம். ம், சிவா வயத்தில் இருந்தப்பெல்லாம் தூக்கணுங்க, இப்போ தூக்குறது இல்லை.
அது ஃபஸ்ட்டு குழந்தைக்கெலாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆமாம், ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்தது.
எதுவுமே எங்களுக்கு தெரியாது, கண்டுக்கிட்டா அவ பாட்டு வருவா, வந்து தூப்பா, தண்ணி பூப்பா எல்லாம். இந்த வாட்டிலாம் விட்றது இல்லை எதுக்கும். ஏன்னா அப்போல்லாம் பாவம் ஃபுல்லாக ரொம்ப வீக் ஆயிடுச்சு.
ம் ஆமாம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி பிடிச்சி கொடுத்துறேன் நான். வயிறு தூக்க விட்றது இல்லைங்க. சரி பிடிச்சி முடிச்சுட்டு வரேங்க.
ம்,
போஸ்ட் கொடுமா, வீடியோ எடுக்கிறல என்னம்மா நீ? சே அது கூட தெரிய மாட்டேது ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு.
ஃபோட்டோவுக்கு தான் போஸ்ட் போடுவோம், இதுக்கெல்லாம் போஸ்ட் தேவை. இதை கழுவி வச்சு அரிசி கொட்டிக்குமா?
வேணாம் வேணாம், தண்ணி இருக்குது. சரி நீ பாத்திரத்தை விளக்கிட்டு வா. ஆ அமரை பார்த்தா பயப்படுற? ஆ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்காங்க, அவனை பார்த்தா அவன் மிரள்றான், முகத்தை பார்த்தாலே பயப்படுறான். என்னன்னு தெரில.
என்ன ஆலமரத்து இலையா முயலுக்கு நிக்கி
ம் திங்கிறானான்னு தெரியல. இந்தாப்பா
சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டான்.
கூட்டணும் இதெல்லாம் விளக்கமாறு கொடுங்க.
ஆமாம், கூட்டிட்டு போகணும்.
ஆ அரச இலை சாப்பிடுது. அரச இலை, அருகம்புல், மிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு ஒன்று விட மாட்டேறான், எல்லாத்தையும் சாப்பிட்றான்.
நாம் சாப்பிட்ற சோறு ஸ்நாக்ஸு
இப்போ கொஞ்சம் சைஸ் வந்துட்டாங்க, பெருசாகிட்டாங்க.
இல்லை, அவன் இளைக்கிறாங்க, கவனிக்க முடியல சரியா அவனை.
சிவா விளக்க மாட்டேன், அதை கூட்டி விட்டுருவாங்க அவங்ககிட்ட.
போ சிவா, இரு நான் எடுத்துட்டு வரேன்.
அடுத்தது ஜாமான்லாம் ஆல்ட்ரு பண்ணுங்க. பண்ணிவிட்டு அடுத்தது குள்ளாய்க்கு வந்து காலையில் நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்றேன். அந்த வாழைப்பழம் வந்து நேற்று சந்தையில் வாங்கினேன். கொஞ்சம் பார்க்க நல்லா இல்லாத மாதிரி இருக்குல்ல, ஆனால் அந்த பழம் சூப்பர் பழம். இது நான் நாட்டு தேன் வாழை. அது ஒரு சீப்பு நாற்பது ரூபா. நேற்று நைட்டு சந்தையில் வாங்கினோம். ரொம்ப நாள் கழிச்சு சந்தைக்கு போயிட்டு வந்தோம்.
ஆமாம், கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் எடுத்துருக்கலாம்.
ஆனால் அங்கே வீடியோ எடுக்கவே இல்லைங்க.
ஆனா ரொம்ப இருட்டா இருந்தது, ஒன்றும் தெரியலையா, அதனால எடுக்க முடியல சரியா வீடியோ.
இதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க குள்ளாய். கிளைமேட் என்னமோ அதிசயமாக நீ மழை வர மாதிரி இருக்குது, வெயில் விட்டுச்சு.
நேற்று சாயங்காலம் அப்படிதான் இருந்தது, நல்லா இருந்தது கிளைமேட்.
ஆமாம் பரவாயில்ல.
இந்த கிளைமேட்டா இருக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே மனசு எங்கேயோ போயிருதுங்க இந்த கிளைமேட்டு.
ஆனால் எங்கள் ஊரில் அந்த மாதிரி கிளைமேட்டில் நல்லாயிருக்கும். உட்காந்துட்டு குடும்பத்தோட பேசிட்டு ஜாலியாக இருப்போமா, அதனால அந்த மைண்ட் செட் வருது. அது இன்னும் அதிகமாக வாங்கணுங்க. வெங்காயம், தக்காளி, அப்புறம் மாங்காய் வாங்கணும். ஏன்னா மெயின் மாங்காய் வாங்கிட்டே இருப்பாங்க எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டம்மா.
அதுவும் முன்னெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன், மரத்துல இருக்கிறத வச்சே ஓட்டிடுவேன். இப்ப மரத்துல சுத்தமா இல்லை. நேத்து கூட போய் பார்த்துட்டு வந்தாரா, இல்ல. நம்மளாலதான் மாங்காய் இல்லைன்னா இருக்க முடியல இந்த டைம்ல. அதனால
அது வந்து கிலோ எவ்வளோ? அது முப்பது ரூபா ஒரு கிலோ மாங்காய். நல்லா இருக்கு ஒட்டு மாங்காய். அதை பாருங்க, ஒட்டு மாங்காய்.
நான் வாங்காம பார்த்தோன்னே ஐயோ ஹெவி ரேட் ஆட்டுக்கு அப்படின்னு இவரு சொன்னாரு. செம்மையா பயந்துட்டோம், அதிக செம்ம விளையாட்டுக்கு அப்படின்னு. அப்புறம் பரவாயில்ல, முப்பது ரூபா தான்.
அப்புறம் நெல்லிக்காய் வாங்கணும் மெயினாக எடுக்காட்டுக்குள்ளே ஜூஸ் போடுறதுக்கு. அதுவும் அரை கிலோ முப்பது ரூபாங்க. பெரிய நெல்லிக்காய் இந்த டைமில் ஜூஸ் போட்டு குடிக்கணும் குள்ளாய். அதனால் மெயினாக அதை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வேற. ஆனா இது நான் சாப்பிடவே மாட்டேன்.
அதுதான் ஜூஸ் போட்டு ஒரு டம்ளர் குடிச்சிரு பார்க்கலாம்.
ஆமா, ஐஸ் கட்டி இருந்தா கூட போட்டு இது பண்ணலாம். எங்களோட மினி ஃப்ரிட்ஜ் அப்புறமே அது எப்படி ஜில்லுன்னு நாங்களும் ஐஸ் வாட்டர் போட்டு குடிப்போம். அது எப்படின்னு காட்டுறேன்.
காட்டுறேன்.
ம்
போன டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் பயமாக இருக்கா, இப்போ இந்த டைம் ப்ரெக்னெண்ட்டாக பய பயமாக இருக்கா?
போன டைம் பயமா இல்ல, பயமா இல்லைன்னா பயம் இருந்துச்சு. ஆனா எப்படி என்னன்னு எதுவுமே தெரியாது.
அதனால கொஞ்சம் இதாக இருந்தது, அவ்வளோக்கு தெரிஞ்சுக்கல.
எப்படி டெலிவரி ஆகும் அப்படிங்கிற சீக்ரெட் எனக்கு தெரியாது. அதனால என்ன யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் எப்படி ஆகும் அப்படின்னு. ஆனா பத்து மாசம் முடியிற வரைக்குமே நினைச்சிட்டு தான் இருந்தேன். டெலிவரிக்கு இருபத்தஞ்சு இருபது நாள் கொடுத்துருந்தாங்க. இருபது நாளுக்கு இன்னும் இருபது நாள் இருக்கா பரவாயில்ல, வெயிட் கம்மியா இருக்குன்னு வேற சொன்னாங்களா. இன்னும் இருபது நாள் இருக்கு, அதுக்குள்ள நம்ம வெயிட் ஏத்திடலாம் ஏத்திடலாம்னு நினைச்சேன். கடைசியில இருபது நாளுக்கு முன்னாடியே டெலிவரி. இந்த டைம் எப்படியோ தெரியல, அதே ஞாபகமா இருக்குங்க. உங்களுக்கும் அப்படிதானா என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிரெக்னன்ட் லேடிஸ் எல்லாருக்குமே அப்படிதானா அப்படின்னு. இந்த டெலிவரி டைம் பத்தின அதே சிந்தனையாவே இருக்கு.
ஒன்றும் அதிகமாகவும் இவளுக்கு இந்த சாப்பிட்ணுங்கிற எண்ணம்லாம் வரலங்க. ஏதோ நார்மலாக தான் இருக்கா இப்போவும் போல். டேப்லெட் ஒழுங்கா போடுறியான்னு தெரில.
ஆஹ் ஆமா, அந்த அளவுக்கு இன்னும் ஒண்ணும் தெரியல எப்படி. ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. பழைய சோறா இருந்தாலும் எடுத்து குடிச்சிருவோம். இப்பெல்லாம் அந்த அளவுக்கு தெரியல.
எங்கள் வீட்டு அம்மா அந்த வெங்காயம் வீணாக போச்சுன்னா கூட விட மாட்டாங்க. அதில் எது நல்லா இருக்குன்னு பொறுக்கி பார்த்து எடுத்துக்கிட்டு மீதியை கொண்டு காய்கறி குப்பை உரத்தில் போட்டுட்டு மீதி எடுத்து அங்கே சேகரித்து வைப்பாங்க. சிக்கன வாலி. கிளைமேட்டு ரெண்டு நாளாக இப்படியே தான் இருக்குது. ஆனால் மழை வந்த பாடு தான் இல்லை. ஆனால் மழை வரும் மழை வரும்னு பார்க்குறோம், வர மாட்டேதுங்க. வந்துச்சுன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், வெயில் தாங்கும். வராது போல். ஆ ஆ ஆ ஆ காலையிலேயே ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சுது.
ஆமா.
அடுத்தது இப்போ ஜூஸ் போடணும். அந்த இதை கொடு, ஒன்றும் இல்லை, அப்படியே அதை வெட்டி போடுறோம். அரைச்சி லைட்டாக லெமன் போட்டு சக்கரை போட்டு குள்ளாயிட்ட கொடுக்கணும். கொஞ்சமாக சக்கரை போட்டு. உனக்கும் உண்டு, உனக்கும் உண்டு. வாங்க
நெல்லிக்காவுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க, எல்லாத்தையும் அரிஞ்சாச்சு.
அரைச்சாச்சுங்க. சரி இது போட்டாச்சா?
அரைச்சாச்சா? ம்
லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு சக்கரை எடுத்துருவா சிவா.
ம்
சர்க்கரை பிஸ்கனு வா போ.
நாட்டு சக்கரை தான்.
இப்போ அது கூட கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கொள்ள வேண்டும்.
ம் ம்
மூடி வச்சுட்டு இப்போ அரைக்க போகிறோம், அவ்வளோதான்.
இப்ப ஒரு நெல்லிக்காவில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மூணு பேரும் குடிச்சா எஃபெக்ட் இருக்குமா இருக்காதா?
ம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லையா? ஒரு சொட்டு ரத்தம் கிடைக்குமா?
ரத்தம் ஏற்கனவே ஆகுமா அதனால இது குடிச்சா உங்களுக்கு
ஆமா, அது அது சாப்பிட்டா ரத்தம் ஊறும்னு தான் சொல்லுவாங்க.
விட்டமின் சி நிறையா இருக்கும் தெரியும்.
ம்
ரத்தம் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியாது சார்.
ம்
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் உடம்புல. இது ரெகுலராக குடிச்சிட்டே வந்தோம்னா எந்த நோயாக இருந்தாலும் அதுக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல உருவாகும்னு சொல்லுவாங்க. இது காயக்கருப்பை
ம்
மூலிகை.
அவ்வளோதாங்க. என்னம்மா கலரா இருக்கு?
அப்புறம் அரைச்சதில்
ஓ, நாட்டு சக்கரை போட்டல, மறந்துட்டேன். என்னடா கலரா இருக்குன்னு பயந்துட்டேன்.
டீ எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணுமாங்க.
நெல்லிக்காய் ஜூஸ் நல்லா இருக்காமா?
கசக்குது ஒரு மாதிரி.
அப்புறம் எப்படி இருக்கும் பெரிய நெல்லிக்காய் ஜூஸு? கொஞ்சம் சக்கரை லேசாக தான் போடணும், அதிகமாக போட்டுலாம் குடித்தா அதோட இதே கிடையாது. குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சிவா சுத்தமா வேணான்னு ரவ்வான்னு தான் ஊத்துச்சு.
வச்சுட்டு ஏஞ்சி போயிட்டான். மணி கரெக்டாக ஒம்பது ஆகுதுங்க. இப்போ தான் உங்களுக்கு நான் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ இவங்க அதுக்கு மேலே அரிசி ரேஷன் அரிசி ஊற வச்சுருக்காங்க. கேட்டால் அது ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா தான் டக்குன்னு வேகும்பாங்க அதானே.
ஆமா.
அடுத்தது அது ஒரு பத்து மணிக்கு சாப்பாடு ஆக்குவா. குழம்பு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல, குழப்பத்திலே இருக்கா. என்ன குழம்பு?
இல்லைங்க, சந்தையில மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன்னா,
முருங்காய் கால் கிலோ இருபது ரூபானே வந்துட்டா. இங்கே கடையில் போனோம்னா ஒரு முருங்கைக்காய் இருபது ரூபா. எதுவுமே யோசிக்க தெரியல.
முருங்கைக்காய் அந்த எங்க எங்க ஊர்ல சைடெல்லாம் கிராமத்துல அதிகமா மரம் இருக்கிறதுனால பத்து ரூபாய்க்கு பத்து முருங்கைக்காய் மேல தருவாங்களா, அதனால
ம் ஆமாம், அங்கெல்லாம் சும்மாவே எங்கள் பாட்டி வீட்டுலாம் நிறையா இருக்கும். அந்த சம்பேரி முருங்கை செவப்பு செவப்பாக இருக்கால, எவ்வளோ வேணால் பிச்சுட்டு வரலாம்.
ஆமா விற்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டா இங்க வீட்டுக்கு வீடு மரம் வச்சிருக்காங்க, யார்கிட்ட போய் கொடுக்கறது?
நான் பாருங்க மூணு மரம் வச்சுருக்கேன், ஒரு மரம் கூட காய்க்கல. ஒன்று வந்து இந்த முருங்கை, இது என்னது நீட் நீட்டாக வரல, ஆள் நீட்டு வருமே அந்த முருங்கை, யாழ்ப்பாணம் முருங்கை.
ஆமா, அதெல்லாம் இப்பதான் வச்சது.
இன்னொன்று வந்து நாட்டு முருங்கை. முன்னாடி சோத்து காயின்னு சொல்லுவாங்க, அருமையாக இருக்கும் அந்த காய். ஆனால் கீரை சூப்பராக இருக்கும். கீரை அப்படியே அழகாக உருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் எதுவுமே இன்னும் காய்க்கல.
அதனால வாங்கலைங்க. கால் கிலோ கெழவி வீடும் அப்புறம் பாட்டி வீடும் கிராமம் தானே அங்க அவங்க இருக்குது.
ம் கிராமம்ல அவங்க உள்ளே இருக்காங்க, நிறையா மரம் இருக்குது.
ம் அங்க வந்து எப்பவுமே வாங்கிட்டு வருவாங்க, அவங்க வந்து அதிகமா தருவாங்க. அதனால நான் அவங்கள நம்பி வாங்காம வந்துட்டேன். வருவாங்களா என்னன்னு தெரியல.
அவங்க எப்படியும் இன்றைக்கி சாயங்காலம் வருவாங்க. எங்கள் குழம்பு அது வரையும் உட்காந்துட்டு நான் பசியில் சாப்பிட்றேன்.
இல்ல இல்லைங்க.
காலையில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டோங்க. அந்த நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடித்தோம். இது ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு காலையில் இதுதான் இப்போதைக்கு.
ஆமா.
இப்போ தான் ரெடி பண்ணணும். குடிங்க.
இது ஐஸ்கிரீம்னா அள்ளி அப்படி அப்படி இல்லை உள்ளே தள்ளுறது. எனக்கு என்ன ஐஸ்கிரீமு கே கேவலமான ஜூஸ்னா நல்ல பொருளை கொடுத்தா குடிக்கிறதுக்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இது தாங்க. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிய வாய்ப்பு இருக்குது. ரெடி பண்ணுமா வெளில இழுத்து ரெடி பண்ணுமா வீடியோவில்?
ஆமா,
வீடியோ வெளியில் இழுத்து செய்யப்போ தான் தெரியும் எப்படி என்ன பண்ணுறேன்னு. ம் ம் ஆனால் செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க மதிய டைமில் தண்ணி கூலிங்கா.
இது ஒண்ணு எல்லாருக்குமே தெரியும்.
அதே கோணி சாக்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இதே பரவாயில்ல கோணி சாக்கு.
என்னது? ஓ,
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மேடம் அதை சுற்றி தண்ணி ஊற்றிடுவாங்க.
எனக்கு இத பத்தி தெரியாதுங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்க ஹஸ்பண்ட் சொல்லிதான் தெரியும். வெயில் நாளுக்கு தண்ணி.
வெளியில் எங்கே போகும்போது வாட்டர் பாட்டிலை சுற்றி இந்த மாதிரி ஒரு துணியை தைச்சி போட்டு தண்ணி ஊற்றி எடுத்துட்டு போனோம், தண்ணி சில்லுன்னு இருக்கும்.
ஆமா ஆமா, நான் கம்பெனில எல்லாம் பாத்திருக்கேன், வாட்டர் கேன்ல தச்சு வைப்பாங்க.
ஆமாம், இந்த
இப்படி தண்ணிய ஊத்தி ஈரமாக்கிட்டா மத்தியான நேரத்துல.
இதை குடிக்கிறதுனால நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சளியும் பிடிக்காது. ஏன்னா இது ஒன்றும் இந்த ஆர்டிஃபிஷியல் கூலிங் வாட்டர் இல்லை, நேச்சுரல் கூலிங் வாட்டர். அதனால் நமக்கு ஒன்றும் ஆகாது, ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி, குடிக்க நல்லா இருக்கு. இது தாங்க நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு.
ஆமா,
காலையில நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா முருங்கைக்கீரை சாம்பார், ரேஷன் அரிசிங்க. தொட்டுக்க என்னம்மா செய்ய போறா?
தொட்டுக்க என்ன செய்யணும்?
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஏரியாவில் அடிக்கடி இந்த மாதிரி இதாகும். ஐயோ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது?
என்ன அது? நீ என்ன கேட்டு கிடந்த?
போண்டா.
நீ என்னதான் கேட்டியா ஒரு வாரமா? ஒரு வாரமா கேட்கறாங்க, போண்டா வேண்டாம் போண்டா வேண்டாம் போண்டா வேண்டான்னு. அதான் நீ வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்பதான் சாப்பிட்டேன். சாப்பிடுறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த பரவாயில்ல சாப்பிட. என்ன பாருங்க, முருங்கைக்கீரை சாம்பார் நம்ம வீட்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்ணு நீ என்ன கண்ணு பண்ற?
படம் பாக்குறாரு
ஓ பாருங்க இவரு என்ன பண்றாருன்னு.
தான் கேட்டிருந்தாங்க.
இரு. அப்புறம் இன்னும் ஒரு விஷயங்க, நம்ம சப்ஸ்கிரைபரா யாரோ ஸ்ட்ரேஞ்சரோ தெரில, உங்க புள்ளைய வந்து ஏன் அப்படி ஊமை புள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க, ரெண்டா புள்ளைய ஒழுங்கா வளங்க அப்படின்றாங்க. நம்ம வீடியோல பார்த்து எதையும் முடிவு பண்ணக்கூடாதுங்க. அவன் வந்து ஆக்சுவலாக வந்து அவனுக்கு வாய் ஜாஸ்தி, ரெண்டாவது அவன் ரொம்ப நாலேஜ்,
இல்ல, ஒரு பத்து நிமிஷம் வீடியோ வச்சு, அதுக்கே நிமிஷம் தான், பத்து நிமிஷம் வீடியோ வச்சு ஒருத்தவங்க கேரக்டரை யாராலையும் தீர்மானிக்க முடியாது.
ஒரு தீர்மானிக்க முடியாது உங்களால.
ஒரு ஸ்கூல்லயே ஒரு டீச்சர் ஒரு பிள்ளைய நல்லா படிக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்த வேகம் நினைச்சு அதையே திட்டுறதும் அது அந்த மாதிரி திடீர்னு நல்லா படிப்பாங்க அந்த மாதிரி நம்ம தப்பா நினைச்சுப்போம்ல, அந்த மாதிரி நினைக்காதீங்க.
ம் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க. ஆனால் உண்மையிலேயே அவன் டேலண்ட்டுங்க.
ம், நீங்க நினைச்சுக்கிட்டீங்க.
அவன் பேசுகிறதும் நல்லா பேசுவான், நல்லா படிப்பான், ஏபிசிடி ஒன் டூ த்ரீ எல்லாமே தெரியும்.
ஆமா,
நாலு வயசு அது இன்னும் ஸ்கூல் போகலாம், அது இப்போ ஜூனில் போயிடுவான்.
அவனுக்கு ஞாபக சக்தி இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப அதிகம். வெளி வெளியில் பார்க்கும்போதும் அப்படி இருப்பாங்க.
நீங்க உண்மையா யார் அந்த கேள்வி கேட்டதுன்னு தெரியல. எனக்கு உண்மையா அந்த கொஸ்டின் படிச்சோடனே கோவம் தான் வந்துச்சு. நீங்க என்னமோ இந்த பத்து நிமிஷம் வீடியோல எங்க கேரக்டர் எல்லார் கேரக்டரும் தீர்மானிச்ச மாதிரி இது பண்ணியிருக்கீங்க, அதனால எனக்கு கோவம்.
ஆமாம், அதனால் யாரையும் திடீரென்று இப்படி முடிவு பண்ணாதீங்க. ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க இப்படி தான் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய இருக்குது, வீடியோவுக்கு பின்னாடி நீ எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையுமே போட முடியாது. அவன் அது இல்லாமல் வீடியோ பார்த்தா பேச மாட்டான், அவனுக்கு கூச்சம்,
அதுவும் இல்லாம இப்பெல்லாம் நாங்க வீடியோவுக்கு அதிகமா அவனை கூப்பிடுறது கிடையாது.
கூப்பிட்றது இல்லை, ஏன்னா வர மாட்டேங்கிறான், அவனுக்கு விருப்பம் இல்லை போல.
ஆமா.
அவ்வளோதாங்க, ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்புறம் சாப்பிட வேண்டியதான். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டா, அதான் வீடியோ எடுக்கலைங்க. ஏதோ இன்றைக்கி டே ரொட்டீன் காலையிலேருந்து இது வரையும் செஞ்சதில்ல. இது ஃபுல்லாக தாங்க, இதுக்கு மேலே எந்த வேலையும் கிடையாது. இதை தான் நைட்டு வச்சு சாப்பிடுவோம். நாளைக்கு இந்த குழம்பு மீந்ததுன்னா நான் சாப்பிடுவேன், அவ்வளோதாங்க.
நாளைக்கு முருங்கைக்கீரை குழம்பு ரெண்டு நாள்லாம் இருக்கும்.
நான் இல்லை கெட்டு போகாது, மறுநாள் காலைல வரையும் இருக்கும். அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி. Bye family.
ஆமா, பாய்ங்க.